இந்த உலகம் எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சு, கல்லு மண்ணு உயிரினம் கடற்கரை எல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு, எங்க போய் முடியும் அப்படிங்கிற சின்ன சின்ன கேள்விகளும் பலவித கோணங்கள்ல நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏன் வந்தோம், எப்படி வந்தோம், இந்த உலகத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த இயற்கைக்கும் நமக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, இப்படிங்கிற கேள்விகளும் ஒரு பக்கம் நீண்டுகிட்டே தான் போகுது. இதுக்கெல்லாம் சரியான பதிலும் தெளிவான பதிலும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. பல உயிரினங்களை தனக்குள்ள வச்சிருக்க பூமி, இந்த பூமியை தனக்குள்ள வச்சிருக்க சூரிய குடும்பம், இந்த சூரிய குடும்பத்தை தனக்குள்ள வச்சிருக்க பால்வெளி அண்டம், இந்த பால்வெளி அண்டம் போல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சேர்ந்து இந்த பிரபஞ்சம் கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு விரிஞ்சு போய்கிட்டே இருக்கு. ஐன்ஸ்டீனோட பொது சார்பியல் கோட்பாடு, அதாவது ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டில இருந்து ஆரம்பிச்சு உலகத்துல இருக்க பல அறிஞர்களோட சமன்பாடுகளையும் கோட்பாடுகளையும் எடுத்து அதுல இருக்க ஒற்றுமை வேற்றுமைகளை இனம் பிரிச்சு ஒரு தியரி வெளியிட்டாரு ஸ்டீபன் ஹாக்கிங். அந்த தியரி அடங்கின புத்தகத்துக்கு பேர் தான் Brief Answers to the Big Question, அதாவது ஆழமான கேள்விகள் அறிவார்ந்த பதில்கள். இந்த புத்தகத்துல பத்து ஆழமான கேள்விகளை கேட்டு அதுக்கான பதிலையும் ஸ்டீபன் ஹாக்கிங் கொடுத்திருக்காரு. அதுல முதல் கேள்வி என்னன்னா, கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற கேள்விதான். அதுதான் என்னை ரொம்ப ஆழமா இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு தூண்டின ஒரு விஷயம். கடவுள் உலகத்தை படைச்சாரு, உயிரினங்களை படைச்சாருங்கிற மதம் சார்ந்த கதைகள் முன்வைக்கப்பட்டாலும் அந்த மதம் ரீதியான கலாச்சாரங்களும் சடங்குகளும் இன்னைக்கு அறிவியல் பூர்வமா புதிர்களுக்கான விடை அவிழ்க்கிற ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு சில கோட்பாட்டோட அடிப்படையில தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி கடவுள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? இந்த பிரபஞ்சத்தை கடவுள் தான் உருவாக்குனாருன்னா அறிவியலுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி அறிவியலையும் கடவுள் தான் உருவாக்குனாருன்னா கடவுள் சார்ந்து இருக்க மத கலாச்சாரங்கள் ஏன் அறிவியல் சார்ந்து இருக்கு? அப்ப கடவுளுக்கு இங்க என்ன வேலை? இப்படி முதல் அத்தியாயத்துல கடவுள் சார்ந்த விஷயங்கள்ல பல கேள்விகளா முன்வைக்கிறாரு ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்தது ரெண்டாவது கேள்வியா, வேற அறிவார்ந்த உயிரினங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்குமா? அதாவது கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் கோள்களும் இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல ஏன் பூமியில மட்டும் உயிரினங்கள் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு ஹாக்கிங். அப்படி ஒருவேளை இந்த பிரபஞ்சத்துல மற்ற கிரகங்கள்ல உயிரினங்கள் இருந்திருந்தா அது ஏன் இன்னும் நம்மளை தொடர்பு கொள்ளாம இருக்கு அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சு அதுக்கு தகுந்த விளக்கங்களையும் கொடுத்திருக்காரு. அடுத்ததா நம்மளோட வருங்காலத்தை நம்மளால கணிக்க முடியுமாங்கிற கேள்வி, ஒரு கருத்துளைக்கு உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி, கால பயணம் சாத்தியம் தானாங்கிற கேள்வி, விண்வெளியை நம்மளால காலனிப்படுத்த முடியுமாங்கிற கேள்வி, வருங்காலத்தை நம்ம எவ்வாறு நம்மளே வந்து வடிவமைச்சுக்கிறதுங்கிற கேள்வின்னு மொத்தம் பத்து கேள்விகளையும் அதுக்கான தெளிவான விளக்கங்களையும் அந்த புத்தகத்துல கொடுத்திருக்காரு ஸ்டீபன் ஹாக்கிங். புத்தகம் படிக்கிறது அறிவை வளர்த்துக்கிறதுக்காக மட்டும் இல்ல, இருக்க அறிவு சார்ந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை மேம்படுத்திக்கிறதுக்காகவும் தான். இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சரி, கொடுத்த விளக்கங்களும் சரி, நம்மளை சுத்தியே தான் இருக்கு. நம்ம தான் வெறும் கேள்வியை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு தேடல் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது புரிஞ்சுச்சு. வாழ்க்கையில ஒரு தடவையாவது எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புக்கு இது. மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தாறு பக்கம் ஃபுல்லாவே ஆச்சரியமும் பிரபஞ்சத்தை பத்தின பிரம்மாண்டத்தையும் எதிர்காலம் பத்தின கேள்வியையும் அறிவியல் பத்தின தேடலையும் நமக்கு கொடுக்குது. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா படிச்சு பாருங்க.